வடகிழக்கு பருவமழையை உயிர் சேதம், பயிர் சேதம், உடைமை சேதம் இல்லாத வகையில் பாதுகாப்பான முறையில் அரசு எதிர்கொள்ள வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தாழ்வான பகுதிகளை கண்டறிந்து உடனடியாக மக்களை நிவாரண முகாம்களில் தங்க வைக்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழக அரசிடம் அவர் கேட்டுக்கொண்டார்.
காலம் இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையை பெற்று அவருடைய அறிவுரையின்படி சட்டமன்றத்தில் அரசின் கவனத்தை ஈர்த்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிய முதல் நாளிலே இடி மின்னல் தாக்கி 5 பேர்கள் கடலூர் மாவட்டத்திலும் 2 பேர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலும், திருவண்ணாமலை மாவட்டத்திலே உயிரிழந்த, கடலூர் மாவட்டத்தில் உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கூடுதலாக அந்த குடும்ப நலன் கருதி அந்த மக்களுக்காக வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முன்வைக்கப்பட்டது. தற்போது மாநிலம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இன்றைக்கு தீபாவளி திருநாளிலே கூட தீபாவளியை முழுமையாக மக்கள் மகிழ்ச்சியாக பாதுகாப்பான தீபாவளியாக கொண்டாடுகிற வகையிலே தொடர்ந்து மழை பெய்கின்ற காரணத்தினாலே விரும்பிய பொருட்களை அவர்களால் கொள்முதல் செய்ய இயலவில்லை. இருந்த போதிலும் இன்றைய தீபாவளி திருநாளிலே பாதுகாப்பான தீபாவளியாக, மகிழ்ச்சியான தீபாவளியாக, வளமான தீபாவளியாக, ஒளிமயமான தீபாவளியாக மக்கள் அனைவருக்கும் அமைய வேண்டும் என்று.